தேவன் உங்களுக்கு உண்மை உள்ளவர். கர்த்தரிடத்தில் என்னென்னலாம் பண்புகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் மேய்ந்து கொள்ளும்படியாக. தேவன் நல்லவராக இருக்கிறார். எதற்கு? நீங்கள் மேய்ந்து கொள்ளும்படியாக. தேவன் கிருபை உள்ளவராக இருக்கிறார், நீங்கள் மேய்ந்து கொள்ளும்படியாக. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார், நீங்கள் மேய்ந்து கொள்ளும்படியாக. இந்த எண்ணம் நம்முடைய மனப்பான்மையாக மாற வேண்டும், நம்முடைய சிந்தையாக மாற வேண்டும். என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று தாவீது சொல்லுகிறானே, அது என்ன எண்ணெய்? தேவனை பற்றின உண்மை. அந்த உண்மையினால் என் தலையை தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். தலையை தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். என் மனதை அபிஷேகம் பண்ணுகிறார். தேவனை பற்றின உயர்ந்த எண்ணங்கள் என் மனதிலே வந்து அலைபாய்கிறது. அந்த நல்ல உணர்வுகள் என் மனதிலே வந்து அசைவாடும் போது அது எண்ணெயை போல என் மனதை குளிர பண்ணுகிறது. என் தலையை தேவன் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்.